இல்லை சார், அவர் யூடியூபர் சேனல் வச்சிருக்காரு.
வாங்க.
போட்டு கேட்கிறாரு. எனக்குமே தெரியாது, நைட் தான் தெரியும்.
10 மணி நேரம் அம்மா வந்து ஸ்கூல் விட்டு ஐயா ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். சரியாப்பா? ரோட்ல பேனா பென்சில் வைக்கவே தேவையில்லப்பா. பறிச்சு அதான் எழுதிடுவாரு ஐயா.
சாமி கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வச்சுக்கோங்க சாமி. ரைட்.
மற்ற விசேஷத்துல நீ போட மாட்டோம். வேற கல்யாணம் காட்சி கோயில் உள்ள
வியாழக்கிழமை மட்டும் ஸ்கூலுக்கு போகாம இருக்கக்கூடாது. வியாழக்கிழமை மட்டும் ஸ்கூலுக்கு போகாம இருக்கக்கூடாது.
எப்போ அவசியமா நீ போயிடுவோம்ப்பா. 10 மணி நேரம் போய் ஐயா போய் சாமி சரணமையப்பா.
திங்கக்கிழமை லீவ் போடலாம், வெள்ளிக்கிழமை லீவ் போடலாம். குருவாரம்
குருவாரம்
இந்த இன்னைக்கு நாற்பத்தெட்டாவது
இந்த பூ கிலோ என்ன சொன்னீங்க? கிலோ என்ன ரேட்டு இந்த பூ கிலோ
சாமி
இது சிவன் பூவு.
இல்லை, என்ன ரேட்டு இந்த கிலோ?
தெரியல என்ன இப்போ என்ன 200 ரூவா. சுற்றக்கூடாது, பூவை சுற்றக்கூடாது.
200 ஆகுமா?
ஆமாம், எந்த பூவுமே சுற்றக்கூடாது. இப்போ சாமி ஐயப்பனுக்கா முருகனுக்கா?
இது அரளி தானே?
ஆ ஆமாம் சாமி, இதில் சிவன் இருக்கார் சாமி. ஒவ்வொரு அரளியும் சிவன் இருக்கார். அது தெரியுமா? ஒரு நாளைக்கு பிச்சு பாருங்கள், உள்ளே தெரியும். இப்போ வீட்டில் அங்கே கடையில் உட்காந்து பிச்சு பாருங்கள், உள்ளே சிவன் இருப்பார்.
உள்ள லிங்கம்.
ஆமாம், லிங்கம் அங்கே ஒவ்வொரு அரளியில் இருக்கார்.
கூப்பிடணும்ல, சாமி வாங்கி கூப்பிடல.
யாரும் கூப்பிடல, நாங்களாச்சும் ஓடி வந்தோம் சாமியை பார்த்துட்டு.
வர்ற கரெக்டாக மணி அடிச்சுட்டு இருந்தீங்க. போட்டு கரெக்டாக
இது இறங்கும் போது கரெக்டாக பூஜை ஆரம்பிச்சிங்க. கரெக்டாக இறங்கும் போது அடிச்சுங்க பூஜை.
ஆமாம் சாமி, டவர் இல்லை சாமி. ஸ்டேட்டஸ் சூப்பர்ல.
போகலாமா?
இந்த பிரசாதம் வாங்கி போங்கண்ணே.
ஏப்பா
என்ன அன்னதானம் பிரசாதம் இருக்குது. ஒரு நிமிஷம்
நல்ல இலையில கொடுப்பா பண்ணிடுவோம் தட்டில் வச்சு.
வச்சு எல்லோரும் அன்னதானத்தை கொண்டு வாங்கிட்டு இருக்குங்க. தானத்தில் சிறந்த அன்னதானம், அதுலேயும் கும்பாபிஷேகத்தில் அடைக்கிறது நமக்கு எத்தனை மோட்சம் பல ஆண்டு.
சார் வாங்க சார்.
ஐயா ஒரு நிமிஷம் வாங்க.
சக்கரை பொங்கல் எத்தனை அது மேலே இருக்கு? முன்னாள்
அபிஷேகம் அபிஷேகம் யானை முக கணபதிக்கு என்றும்
ஏப்பா உங்களுக்கு கமிஷன் கொஞ்சம் வாங்கிடுங்க.
ஒரு பிரசாதம் வாங்கி போய் கொடுங்க.
அவர் சாப்பாடு என்ன இருக்கு சொல்லிடுவா அவர்கிட்ட?
சாமி இந்த எல்லாத்துக்கும் ரூபி போட்டுறீங்களா?
சாப்பாடு வேணும்.
என்னம்மா இந்த பாப்புறேன், முடிஞ்சு கிளம்பிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கிளம்பிட்டேன். பெருசாக வாங்கிட்டு கிளம்பிட்டேன்.
சாமி நீங்க எங்க நடுக்குங்க பிளேட் ஐயப்பா இங்க வாங்க ஐயப்பா, அங்க நில்லுங்க. பிளேட் அங்க நில்லுங்க. அப்ப நின்று கொடுத்துங்க, அவங்க வாங்கிக்கலாம். அப்படி வருஷம் வரட்டும். சாமி இருந்தாங்க. சாமி சார் வாங்க சாமி.
ஏய் வா பாப்பா, ஏய் இங்கிட்டு வாங்க.
பாப்பா கொஞ்சம் இருக்குங்க. சாமி சார் கொஞ்சம் அப்படியே சரணமையப்பா. ஒரே ஒரு பிளேட்டோட வரணும். யார் வந்தாலும் பாப்பாமா பிரசாதம் பிரசாதம். சாமி சரணமையப்பா. சாமி சரணமையப்பா.